சங்ககிரி மலையில ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி திருச்செங்கோட்டிலே மாநாட்டை போட்டுவிட்டு நான் சங்ககிரியிலிருந்து ஊர்வலத்தை துவங்குகிறேன். நான் யார் என்று யாருக்கும் தெரியாது. அன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே முதல் முதலாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி அஞ்சாம் தேதி தீரன் சின்னமலைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சங்ககிரி மலையிலிருந்து திருச்செங்கோட்டுக்கு ஊர்வலம் கிளம்பும் பொழுது ஒரு பத்து பனிரெண்டு பேர், ஏன்னா நான் ஜாக்கிரதையா இருக்கல, ஏன்னா எனக்கு யாரும் எதிரிங்களே கிடையாது. அப்பதான் முத முத நான் களத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு தெரியாது. ஆனா ஒரு பத்து பன்னெண்டு பேரு அந்த இடத்துல என்ன தலையில தாக்குகிறார்கள். தாக்கின பின்னாடி என் காதில சொல்லப்பட்ட வார்த்தை, இது ஆதித்தமிழர் பேரவையை சார்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் எல்லாம் ஆதித்தமிழர் பேரவையை சார்ந்தவர்கள் என்ற இடத்துல சொல்லுகிறார்கள். அப்புறம் பார்த்தா அந்த பன்னெண்டு பேர்த்தையும், ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு அந்த அஞ்சலி செலுத்துற இடத்துல ஒரு ஐநூறு பேர் தான் இருக்கிறோம், பன்னெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டாங்க. பன்னெண்டு பேர்த்தையும் பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாக்கெட்ல ஐடி கார்டு எடுத்தா இது வந்து கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த பனிரெண்டு பேர் தான் என்னை தாக்கி இருக்கிறார்கள், அருந்ததியர்கள் கிடையாது. இது நடந்த உண்மை. நான் ஏதோ உங்களை ஊக்குவிப்பதற்காக அல்ல, இது நடந்த உண்மை. இப்ப என்ன, தீரன் சின்னமலையினுடைய காலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தீரன் சின்னமலையை படித்தால் தெரியும், தீரன் சின்னமலையினுடைய உயிரை காப்பாற்றியவர் பொல்லான் என்கிற அருந்ததியர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இது அருந்ததிய சமுதாயத்தினுடைய அரசியல் எழுச்சி மாநாடு. தமிழகத்திலேயே அரசியல் எழுச்சியை பெற வேண்டிய சமுதாயம் அருந்ததியர் சமுதாயம். அரசியல் விழிப்புணர்வை பெரிய அளவிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சமுதாயம். அரசியல் எழுச்சி என்று சொன்னால், ஒரு சமுதாயத்தினுடைய அரசியல் எழுச்சி என்று சொன்னால் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை, வேறொன்றுமல்ல. அரசியல் எழுச்சி என்று சொன்னால் எந்த சமுதாயமும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்ற அர்த்தம். அருந்ததியர் சமுதாயம் எத்தனை பிரிவுகளாக இருந்தாலும் சரி, அரசியல் விழிப்புணர்வு பெறாமல் இதுவரை இருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கிலிருந்து இந்த சமுதாயத்தினுடைய தலை எழுத்து மாற்றி எழுதப்பட வேண்டும்.
அப்படிப்பட்ட அந்த ஒற்றுமைதான் ஒரு சமுதாயத்திற்கு தேவையான அந்த உரிமைகளை அரசாங்கத்திடமிருந்து பெற்றுத் தரும். அரசாங்கத்தினுடைய உரிமைகளை பெறாமல் எந்த ஒரு சமுதாயமும் முன்னேறிவிட முடியாது. எந்த சமுதாயமெல்லாம் ஒற்றுமைப்பட்டதோ அந்த சமுதாயமெல்லாம் இன்றைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று சலுகைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மற்ற சமுதாயங்கள் மேல் இருக்கிற ஒரு பொறாமைக்காக நான் சொல்லவில்லை, வெறுப்பாக சொல்லக்கூடிய கருத்து அல்ல இது. மற்ற சமுதாயங்களை பார்த்து அருந்ததியர் சமுதாயமும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்திலே தான் இந்த கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். அதிகப்படியான அருந்ததியர் சமுதாயம் இந்த கொங்கு மண்டலத்திலே வாழுகின்ற காரணத்தினால் அருந்ததியர் சமுதாயத்திற்கான அந்த உரிமைகளை கேட்பதிலே எனக்கும் பங்குண்டு என்ற உரிமையோடு இந்த மேடையிலே நான் பேசுகின்றேன். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நண்பர் வி பி துரைசாமி அவர்கள் பேசி அமர்ந்திருக்கின்றார். ஈரோட்டிலே நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டிலே அத்தனை பேர் பேசியதிலே அவர் பேசினார், இந்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்கு கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய கடின உழைப்பு முக்கியம் என்று அன்றைக்கு அந்த மாநாட்டிலே பேசினார். நான் இன்றைக்கு அந்த கருத்தை சொல்லும் பொழுது அதோடு சேர்த்து அன்றைக்கே நான் யோசித்தேன், அவர் அதை சொல்லி இருக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சியிலே அருந்ததிய இன மக்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. இன்றைக்கு அதை வலியுறுத்தி சென்றிருக்கின்றார். இணைந்து பணியாற்றக்கூடிய அந்த காரியம்தான் இந்த கொங்கு மண்டலத்தை வளரச் செய்திருக்கிறது. அது விவசாயமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இணைந்துதான் இந்த கொங்கு மண்டலத்தை முன்னேற்றி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு தொடர வேண்டும் என்றுதான் இந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டு உங்களிடத்திலே உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
இரண்டு சமுதாயங்கள் ஒன்றாக இருந்து ஒரு பகுதியை வளர்த்துகிறார்கள் என்று சொன்னால் ஒரு சிலருக்கு, பார்ப்பவர்களுக்கு பிடிக்காது. எதையாவது செய்து இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரித்து விடலாமா, அரசியல் ரீதியாக இவர்கள் ஒற்றுமைப்பட்டு விடக் கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றியவர்கள் இந்த கொங்கு மண்டலத்திலே இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அடையாளம் கண்டுகொள்ளுங்கள், அந்த அடையாளத்தை கண்டுகொள்ளுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் இரண்டு சமுதாயமும் சேர்ந்து பெற்றிருக்கிற இந்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி எந்த காரணத்தை கொண்டும் பிரிவினைவாதத்தை தூண்டுபவர்கள் மூலமாக இது கெட்டு போய்விடக் கூடாது. அரசியல் எழுச்சியை ஒரு சமுதாயம் எதற்காக பெற வேண்டும்? சரி, ஒற்றுமைப்பட வேண்டும், அரசியல் எழுச்சியை பெற வேண்டும். எதற்காக? ஒன்றுமில்லை. சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூன்று சதவீதம் இருக்கிற இந்த உள்ளொதுக்கீட்டை ஆறு சதவீதமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் எழுச்சி வேண்டும். இதுதான் ஒற்றுமை. நம்முடைய ஒற்றுமை சாதிக்கக்கூடியது இதுதான். அப்படிப்பட்ட அந்த உள்ளொதுக்கீட்டிலே மூன்றில் ஒரு பங்கை அருந்ததியர் சமுதாயம் பெற வேண்டும் என்பதிலே எத்தகைய போராட்டமாக இருந்தாலும் நானும் சேர்ந்து கலந்து கொள்ளுவேன் என்று இந்த நேரத்திலே உறுதியாக சொல்லிக் கொள்ளுகிறேன். அப்படி பல்வேறு விஷயங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு மூணு சதவீதம் உள்ளொதுக்கீடு கொடுத்த காரணத்தினால் ஓரளவுக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு கல்லூரிகளிலே அல்லது அரசு வேலைகளிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் போதாது. இருக்கிற ஜனத்தொகை பட்டியலினத்திலே மூன்றிலே ஒரு பங்கு இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக இடஒதுக்கீடும் மூன்றில ஒரு பங்கு வர வேண்டும். பேசினார்கள் இங்கே அருந்ததியர் சமுதாயத்திற்கு எல்லா கட்சிகளும் சரியான விகிதாச்சார அடிப்படையிலே தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி அந்த தொகுதியை எது பெற்று தரும்? அருந்ததிய சமுதாயத்தினுடைய ஒற்றுமைதான் பெற்று தரும். அதுதான் அரசியல் எழுச்சி. இங்கே மேடையிலே நாங்களெல்லாம் பேசுகிறோம் என்பதற்காக அது வந்து விடாது. இந்த சமுதாயம் முழுமையாக ஒற்றுமைப்பட வேண்டும், அதுதான் முக்கியம். இப்படி ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் நல்லதொரு வாழ்க்கையை பெற வேண்டும். எந்த சமுதாயமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்தினுடைய வாரிசுகள் எதிர்காலத்திலே நல்லதொரு வாழ்க்கையை பெறுவதற்கு அந்த சமுதாயத்தை சார்ந்த அந்த இயக்கம் கண்டிப்பாக கணக்கிலே கொண்டு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை செய்ய வேண்டும். நான் இன்றைக்கும் இந்த மேடையிலே நண்பர் அதிகமானவர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அரசாங்கத்தினுடைய சலுகைகள் எல்லாம் இருக்கும், ஆனால் அரசாங்கத்தினுடைய சலுகை மட்டும் ஒரு சமுதாயத்தை முன்னேற்றிவிட முடியாது. ஒரு சமுதாயத்தினுடைய இளைஞர்கள், குறிப்பாக அருந்ததிய சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் டிஎன்பிஎஸ்சியில் அல்லது யூபிஎஸ்சியில் இப்படி பல தேர்வுகளிலே வெற்றி பெற்று மாநிலத்திலும் மத்தியிலும் உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கத்தை தாண்டி தனிப்பட்ட முறையிலே பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட வேண்டும். இது ஏதோ நான் உங்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லுகிறேன் என்று அல்ல, இன்றைக்கு நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்றைக்கு பயிற்சி வகுப்புகளை இலவசமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் முன்னிறுத்தி உங்களிடத்தில் இதை சொல்லுகிறேன். அதற்கு என்ன உதவிகள் வேண்டுமானாலும் செய்வதற்கு எல்லோரும் காத்திருக்கிறார்கள். இந்த மேடையில சொல்லுகிறேன். அப்படி அருந்ததி இடத்திற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொங்கு மண்டலத்திலே நீங்கள் பயிற்சி வகுப்புகளை துவங்குவதற்கு தயாரானீர்கள் என்று சொன்னால் அதற்கு எத்தகைய உதவியாக இருந்தாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற வாக்குறுதியையும் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ளுகின்றேன். இப்படி மொத்தமாக இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும். அப்படி எல்லோரும் யாருமே சும்மா இருக்கக்கூடாது. எல்லோரும் வேலைக்கு போகணும், சும்மா இருக்க. அப்பதான் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும், வன்முறை எங்குமே இருக்காது. ஒரு வன்முறையோ அல்லது வெறுப்பு பேச்சுக்களோ ஒரு சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி விடவும் முடியாது, முன்னேற்றி விடவும் முடியாது. அது தீர்வல்ல. நம்முடைய சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு நம்முடைய இளைஞர்களை எப்படி நல்வழிப்படுத்தலாம் என்று ஒவ்வொரு சமுதாயத்திலும் இருக்கிற அமைப்புகள் எல்லாம் யோசித்து இன்றைக்கு பணியாற்ற வேண்டும் என்றுதான் இதை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் சொன்னேன், பல பேர் நம் இரண்டு சமுதாயத்திற்கிடையிலே பிரச்சனைகளை உருவாக்குவதன் மூலமாக அரசியல் லாபத்தை அடையலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கனவெல்லாம் தவிடு பொடியாக வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதே போல கொங்கு மண்டலத்திலே கவுண்டர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் இதுவரை ஏதாவது சாதி கலவரம் வந்ததாக வரலாறு உண்டா? ஏதாவது உண்டா? பின்னையே ஒண்ணுமே நடக்காதத ஏன் நடந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நமக்குள்ள பிரச்சனையை உருவாக்குறாங்க? ஏன்னா இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு இளைஞனுக்கு அப்படி ஒரு கலவரம் நடந்தது என்று சும்மா சொன்னால் கூட இன்னைக்கு வாட்ஸ்அப்லாம் அப்படிதான் இருக்கு. வாட்ஸ்அப் பேஸ்புக் பாத்தீங்கன்னு சொன்னா அதுல போடுறதுல பாதி இல்ல, முக்காவாசி உண்மை கிடையாது, முக்காவாசி உண்மை கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அங்க அதை பேசினார், இங்க அதை பேசினார்னு போடுவா. அவர்கிட்ட கேட்டா தெரியும், நான் ஒண்ணுமே பேசவே இல்லையே, சும்மா அது வந்திருக்கு அப்படிம்பார். அப்படி பொய்யான கருத்துக்களை குறிப்பாக நான் சொல்லுகின்றேன், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாத போது வேண்டுமென்றே புகைத்து புகைத்து எப்படி எந்த அளவுக்கு நாம் உறவோடு இருக்கிறோம் அப்படின்னா, இதே பக்கத்துல சங்ககிரி மலையில ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி திருச்செங்கோட்டிலே மாநாட்டை போட்டுவிட்டு நான் சங்ககிரியிலிருந்து ஊர்வலத்தை துவங்குகிறேன். நான் யார் என்று யாருக்கும் தெரியாது. அன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே முதல் முதலாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி அஞ்சாம் தேதி தீரன் சின்னமலைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சங்ககிரி மலையிலிருந்து திருச்செங்கோட்டுக்கு ஊர்வலம் கிளம்பும் பொழுது ஒரு பத்து பனிரெண்டு பேர், ஏன்னா நான் ஜாக்கிரதையா இருக்கல, ஏன்னா எனக்கு யாரும் எதிரிங்களே கிடையாது. அப்பதான் முத முத நான் களத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு தெரியாது. ஆனா ஒரு பத்து பன்னெண்டு பேரு அந்த இடத்துல என்ன தலையில தாக்குகிறார்கள். தாக்கின பின்னாடி என் காதில சொல்லப்பட்ட வார்த்தை, இது ஆதித்தமிழர் பேரவையை சார்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் எல்லாம் ஆதித்தமிழர் பேரவையை சார்ந்தவர்கள் என்ற இடத்துல சொல்லுகிறார்கள். அப்புறம் பார்த்தா அந்த பன்னெண்டு பேர்த்தையும், ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு அந்த அஞ்சலி செலுத்துற இடத்துல ஒரு ஐநூறு பேர் தான் இருக்கிறோம், பன்னெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டாங்க. பன்னெண்டு பேர்த்தையும் பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாக்கெட்ல ஐடி கார்டு எடுத்தா இது வந்து கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த பனிரெண்டு பேர் தான் என்னை தாக்கி இருக்கிறார்கள், அருந்ததியர்கள் கிடையாது.
இது நடந்த உண்மை. நான் ஏதோ உங்களை ஊக்குவிப்பதற்காக அல்ல, இது நடந்த உண்மை. இப்ப என்ன, தீரன் சின்னமலையினுடைய காலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தீரன் சின்னமலையை படித்தால் தெரியும். தீரன் சின்னமலையினுடைய உயிரை காப்பாற்றியவர் பொல்லான் என்கிற அருந்ததியர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அன்றைக்கு நடந்தது. அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரை நாம் எல்லாம் இன்றைக்கு ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதிலே எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நாளை இன்றைக்கு தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டியது மிக மிக அவசியம். தன்னம்பிக்கை தான் ஒரு சமுதாயத்திற்கு தேவை. ஒரு சமுதாய இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தான் தேவை. நான் இன்னும் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். அது தவறாக இருந்தாலும் சரி, அது சரியாக இருந்தாலும் சரி. நான் பட்டியலினத்தில் இருக்கிற சமுதாயங்களை தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று அழைப்பதை வெறுப்பவன் நான். யார் தாழ்த்தப்பட்டவங்க? யார் தாழ்த்தப்பட்டவங்க? தாழ்த்தப்பட்டவர்கள் என்றோ தலித் என்றோ அழைப்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து எப்படி அழைக்கலாம் என்று பெயர் வைப்பதிலே தவறு கிடையாது. இப்படி பெயரெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துமா என்று கேட்கலாம். திருநங்கை என்ற பட்டத்தை சூட்டியவர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அந்த இடத்திற்கு அது நம்பிக்கை தரவில்லையா? ஊனமுற்றோர் என்று அழைக்கப்பட்டதை மாற்றுத் திறனாளி என்று பெயர் வைத்தவர் யார்? தலைவர் கலைஞர் இல்லையா? அப்படி அந்த பெயர் ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியது. ஏனென்றால் அதை சாதித்து காட்டக்கூடிய ஒரு தலைவர் இந்த மேடையிலே இருக்கின்ற காரணத்தினால், எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த கருத்துக்களை நான் இங்கே வைக்க ஆசைப்படுகின்றேன். அதே போல இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டிலே சமூக நீதி வந்து விட்டதா? உயர் ஜாதியினருக்கு பத்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்திருக்கின்றார்களே, அதிலேதான் ஏழைகள் இருக்கிறார்களா? மற்ற சமுதாயங்களிலே ஏழைகள் இல்லையா? முடியாதவர்கள் கிடையாதா? தயவு செய்து அதை தீர்க்க வேண்டும். எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் இடஒதுக்கீட்டிலே அனுபவிக்கிற குடும்பமே திரும்ப திரும்ப அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடை நிலையில் இருக்கிற எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, கடைநிலையில் இருக்கிற ஒரு ஏழை அதே ஜாதியை சார்ந்தவனுக்கு அதே ஜாதியிலே இரண்டு முறை அந்த இடஒதுக்கீட்டை அனுபவித்து முன்னேறியவன் குடும்பத்தில் இருக்கிற வாரிசுக்கும் கடைநிலையில் இருக்கிற ஒரு வாரிசுக்கும் போட்டி. அதுல யாரு மார்க் அதிகம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு. ஒரு கலெக்டருடைய பையனும் இங்கே கிராமத்திலே எந்த வசதியும் இல்லாமல் இருக்கிற ஏழையினுடைய ஒரு பையன் அதே சமுதாயத்தில் இருப்பவன், யாருக்கு வாய்ப்பு அதிகம்? அவனோடு இவன் போட்டி போட முடியுமா? அப்ப அதற்கான வழி என்ன? இரண்டு மூன்று தலைமுறையாக இது மாதிரி இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டே இருப்பவர்களுக்கு மத்தியிலே இடஒதுக்கீட்டையே அனுபவிக்காத ஏழை குடும்பங்கள் எல்லா ஜாதிகளும் இருக்கிறார்கள். அதற்காக தீர யோசித்து அனைத்து ஜாதிகளும் இருக்கிற ஏழைகளும் சேர்த்து முன்னேறுவதுதான் ஒரு சமூக நீதி, வெற்றி பெற்ற சமூக நீதியாக இருக்கும் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த கொங்கு நாட்டை சேர்ந்து முன்னேற்றுவோம். தனிப்பட்ட முறையிலே இந்த கொங்கு நாட்டிலே வாழுகிற எந்த ஒரு சமுதாயமும் கொங்கு நாட்டை முன்னேற்றிவிட முடியாது. நான் கடைசியாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு கொங்கு நாட்டுக்காரன் என்ற ஒரே உணர்வோடு இந்த கொங்கு நாடு ஒற்றுமைப்பட வேண்டும், இந்த கொங்கு நாட்டை முன்னேற்ற வேண்டும், அரசியல் விழிப்புணர்வு நாம் பெற்றாக வேண்டும் என்று சொல்லி மீண்டும் நண்பர் அதிகமானவர்களுக்கும் இங்க இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் இந்த வாய்ப்பு வர காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.